11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.11இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். எக்ஸ் மீட்டர் அகலமுடைய பாதையின் ஒரு புறத்திலிருந்து பாதையின் மறுபக்கம் அமைக்கப்பட்ட ஏ மீட்டர் விட்டமுடைய வட்ட வடிவ போக்குவரத்து சமிக்கையின் பச்சை விளக்கை ஒருவர் பார்க்கிறார். பச்சை விளக்கின் அடிப்பகுதியிலிருந்து பார்ப்பவரின் கண்களின் கிடைமட்ட கோடு வரையில் உள்ள உயரம் பி மீட்டர் ஆகும். பச்சை விளக்கின் விட்டம் பார்ப்பவரின் கண்களில் தாங்கும் கோணம் ஆல்ஃபா எனில் alpha equal to tan inverse of A plus B divided by x minus tan inverse of B by x என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வரைபடம் வரைகிறோம். ஏபியின் அகலமானது எக்ஸ் மீட்டர்னு எடுக்கலாம். ஒரு பச்சை விளக்கு சமிக்ஞை ஒன்று வரைஞ்சிடறோம் வட்ட வடிவத்தில். இந்த வட்ட வடிவத்தின் விட்டமானது ஏ என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விட்டத்தை ஏன்னு குறிப்பிடுறோம். அதே போல் விட்டத்தின் அடிப்பகுதியில் இருந்து பார்ப்பவரின் கண்ணின் கிடைமட்ட கோடு வரையில் உள்ள உயரம் பி என கொடுக்கப்பட்டுள்ளது. பி என்கிற தொலைவை கொடுக்கிறோம். இரண்டு செங்கோண முக்கோணங்கள் இந்த இடத்துல அமையுது. ஏபிசி என்ற முக்கோணம் மற்றும் ஏபிடி என்ற முக்கோணம். இரண்டு செங்கோண முக்கோணங்களில் சிடி என்ற விட்டமானது பார்ப்பவரின் கண்களில் தாங்கும் கோணமானது ஆல்ஃபா என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே கோணம் ஆல்ஃபா குறிப்பிடுறோம். மற்றொரு கோணம் ஏ டிஏபி டிபிஏ இந்த கோணத்தை டீட்டான்னு எடுக்கிறோம். ஏபிசி என்ற முழு முக்கோணத்துக்கும் உரிய கோணம்னு பார்த்துட்டோம்னா இரண்டு கோணங்களையும் கூட்டிட்டோம்னா டீட்டா ப்ளஸ் ஆல்ஃபான்னு கிடைக்கும். இந்த நிபந்தனைகளிலிருந்து தேவையான alpha equal to tan inverse of A plus B divided by x minus tan inverse of B by எக்ஸ்னு நிறுவனம். படத்திலிருந்து ஏபி என்பது பாதையாகும். ஏபி என்பது பாதை. பாதையின் அகலம் எக்ஸ் மீட்டர் என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை குறிப்பிடுறோம். அடுத்து விட்டம். விட்டம் என்பது சிடி. விட்டம் சிடியின் மதிப்பானது ஏ மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. விட்டத்தின் கீழ்முனை டியிலிருந்து ஏ வரையிலான தொலைவு ஏடி என்பது பி மீட்டர் என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மதிப்புகளெல்லாம் எழுதிடுறோம். செங்கோண முக்கோணம் ஏபிடி எடுக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏபிடியில் tan theta equal to tan theta எடுக்கிறோம். tan theta எனும் பொழுது tan என்பதற்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், எதிர்பக்கம் ஏடி பை அடுத்துள்ள பக்கமானது ஏபி. எனவே tan theta equal to மதிப்பு ஏடியின் மதிப்பானது பி பை ஏபி என்பது எக்ஸு. டீட்டா மட்டும் இடதுபுறம் வச்சுட்டு டேனை வலதுபுறம் கொண்டு போகிறப்ப tan inverse of B by எக்ஸ்ன்னு எழுதலாம். இது சமன்பாடு 1. இதே போல் மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். மொத்த முக்கோணமும் எடுக்கிறப்ப செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கோணமானது theta plus alpha tan of theta plus alpha எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் எனும் பொழுது ஏசி பை அடுத்துள்ள பக்கம் அதே ஏபி தான். Tan of theta plus alpha equal to AC என்பது எதிர்பக்கம். ஏசி என்பதை சிடி ப்ளஸ் ஏடின்னு கொடுத்துடலாம். சிடியின் மதிப்பு ஏ, ஏடியின் மதிப்பு பி என்பதால் ஏ ப்ளஸ் டி என்பது ஏசியின் மதிப்பாகும். ஏபி என்பது x. Theta plus alpha, alpha plus டீட்டான்னு இதை எழுதிக்கலாம். Alpha plus theta equal to tan வலதுபுறம் போகிறப்ப tan inverse of A plus B divided by எக்ஸ்ன்னு கொடுக்கலாம். இது சமன்பாடு 2. சமன்பாடு ஒன்றை இரண்டில் பிரதியிடலாம். சமன்பாடு ஒன்றை இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு ப்ளஸ் டீட்டாவின் மதிப்பானது tan inverse of b by x equal to tan inverse of a plus b divided by x. Alpha மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். Tan inverse of a plus b divided by x minus plus tan inverse வலதுபுறம் போகிறப்ப minus tan inverse of b by x. இதுதான் நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பு. Therefore alpha equal to tan inverse of a plus b divided by x minus tan inverse of b by x என நிரூபிக்கப்பட்டது. Thank you.